யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுபவர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவிகளை வழங்கும் காவல்துறையினரின் பெயர் விவரங்களை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் அவற்றை ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சுக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கிழக்கின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று சட்டவிரோத மணல் மண் அகழப்பட்ட பிரதேசத்தை பார்வையிட்ட பின்னர் இதனை கூறினார்.
ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவுகளாக அவர்களது பெயர்கள் நாங்கள் தரவெடுத்த பாருங்கள். இதுல ஐசி நம்பர்ல இருந்து பெயர்ல இருந்து கசிப்பு காய்ச்சுபவர்கள், கள்ளமண் வியாபாரம், காணி சட்டவிரோதமாக பிடிப்பது, பனை மரம் அரச காணிகள் கையகப்படுத்துவது என்று ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவாக பெயர் டீட்டெயில் எடுக்கிறேன். ஏனென்றால் அந்த கிராமத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும் யார் இவ்வாறான தொழில். அவர்களது தரவுகள் எடுக்கின்றோம். அவர்கள் எவ்வாறு பணம் சம்பாதிக்கிறார்கள், அவரது வங்கிகள் எவ்வாறு அதிகளவான பணம் புழங்குகிறது என்று எமக்கு தெரியும். எதிர்வரும் காலத்தில் இதற்காக நடவடிக்கை எடுக்கும். எமக்கு தெரியும் பல போலீஸ் அதிகாரிகள் போலீசுக்கு வரும்போது சாதாரணமாக வந்தவர்கள் இன்று பல சொத்துக்கள், கார்கள், அதிசொகுசு வாகனங்கள் லீசிங் கம்பெனியிலிருந்து சொல்றாரு, இந்த போலீஸ் எடுக்கிறாங்க பார், இத்தனை வாகன லீஸ்ல வந்து சைன் வச்சு கதைச்சு எடுத்துட்டு போறார் போலீஸ். தமிழ் போலீஸ் சுண்ணாத்திலேயே இருக்கிறான். உண்மையாக தெரியும் பல சொத்துக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். அதை இடைநிறுத்தும்படி தாழ்மையிட கொடுக்கிறோம். கணக்கு காட்ட வேண்டி வரும், எவ்வாறு பணம் முளைத்தது என்று காட்ட வேண்டி வரும். நாங்கள் அவர்களை கொண்டே கூறுகிறோம், சதாகாலம் நடைபெறாது. எமது இலக்கு மூன்று வருஷத்தில் சட்டவிரோதமான தொழில், போதைப் பொருள், மண் கடத்தல் எல்லாமே நிப்பாட்டுவது. இதற்கான பொறிமுறை ஒன்று ஏற்படுத்துவது எமது அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் சட்டத்துக்கு விரோதமாக உழைக்கின்ற சொத்துக்கள் கூட அரசுடைமையாவது தீர்மானம். அந்த வகையில் நாங்கள் ஒன்றை சொல்லுகிறோம், இந்த கடத்தல்காரர், கசிப்புக்காரர், கஞ்சாக்காரர் ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவாக தகவலை திரட்டி பாதுகாப்பு அமைச்சுக்கு கொடுக்கின்றோம். அதனூடாக அவர்கள் எதிர்வரும் காலத்தில் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். அங்கே சென்று எவ்வாறு பணம் வந்திருக்கிறவர்கள் கொள்ள, எவ்வாறு சட்டவிரோத தொழில் உழைத்தார், அவ்வாறு சட்டவிரோதமாக தொழில் உழைத்தால் அரசுடைமையாகி அந்த பணம் மக்களுக்கு வந்து சேரும் என்பதை ஆணித்தரமாக.